ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். இதுவும் 2026 Chennai book fair special தான். போன வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் இந்த உயரம் கொஞ்சம் அதிகமானதை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த லேட்டஸ்ட்டு விசிட்டில் நம்ம வாங்கின புத்தகங்களை பற்றி, இந்த புத்தகங்களை பற்றி பேச போகிறோம். ஸோ போன வீடியோவில் ஆல்ரெடி இந்த 3 புத்தகங்களை பற்றி கொஞ்சம் விரிவாகவே பேசியாச்சு. ஸோ மிச்சம் இருக்க புத்தகங்களை பற்றியும் நம்ம அடுத்து இன்னொரு வீடியோவில் விரிவாக பேசலாம். இன்றைக்கி இந்த லிஸ்ட்டை பற்றி பேசலாம். வாங்க ஒன் பை ஒன்னாக போகலாம். முதல்ல இந்த புத்தகங்களை எடுத்துக்கிறேன். இது வந்து யாவரும் பதிப்பகமில் வாங்கின ஒரு லிஸ்ட்டு. இந்த ரெண்டு புக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அதாவது ஒரு கலெக்ஷன் இருக்குது, விடுதலைக்கு முந்தைய தமிழ் சிறுகதைகள் அப்படின்னு. இதில் வந்து நான் ரெண்டு புக்கும் வாங்கியிருக்கேன். ஒன்று இது வந்து 3, இது வந்து 2. இந்த ரெண்டு வந்து அந்த கலரை பார்த்தாலே தெரியும், இது வந்து பெண் எழுத்துக்கள் அப்படின்னு. அந்த விடுதலைக்கு முன்னாடி எழுதின தமிழ் பெண் எழுத்தாளர்களை பற்றி அவங்களோட கதைகள். இந்த கதையில் இதில் இந்த கதைகள் வந்து ரொம்ப நல்லா தொகுத்துருக்காங்க. ஒரு இதில் 20 கதை இருக்குது. இதில் முக்கியமாக கவனிச்சேன்னா இந்த பிரிண்டிங் வந்து ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த நமக்கு புரிகிற மாதிரி தெளிவாக இந்த பிரிண்ட் இருக்குது. அதே சமயம் அந்த ஆரம்ப ஒரு பேஜ் வந்து பேஜுக்கு முன்னாடி அந்த காலத்தில் இருந்த அந்த ஃபாண்ட்டு அதை அப்படியே வந்து போட்டிருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோவும் இருக்குது. ஸோ வந்து நமக்கு இன்னுமே ஒரு நெருக்கமான ஒரு ஃபீலிங் கிடைக்குது. நமக்கு வந்து ஒரு ஒரு அந்த காலத்து இதை படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் இந்த புக்கும். இது வந்துட்டு இது அதே காலகட்டத்தோட பெண் எழுத்து, இது வந்து அதே காலகட்டத்தில் மற்ற எழுத்தாளர்கள் எழுதுனது. இதில் வந்து ஒரு இதில் 30 கதை இருக்குது. அதில் 20 கதை இருக்குது, இதில் 30 கதை இருக்குது. ஸோ இதோட பிரிண்ட்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்கும், மறவா நன்றி. இங்கே இதில் வந்து அந்த நார்மல் பிரிண்ட் இருக்குது. இதில் வந்துட்டு அந்த பழைய புத்தகத்தோட ஒரு இது இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த புத்தகங்கள். படிக்கும் போதே அந்த நம்ம பழைய எழுத்து ஒரு ஃபீல் கிடைக்குது, அதே சமயம் அந்த பழைய ஃபீலும் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தையும் நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். விடுதலைக்கு முந்தைய தமிழ் சிறுகதைகள், யாவரும் பதிப்பகம். ஸோ அதுலேயே வந்துட்டு அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புக்கு, இதுவும் யாவரும்ல தான், காடன் கண்டது அப்படின்னு ஒரு புத்தகம். இது வந்துட்டு குறவர் சமூகத்தை பற்றி எழுதப்பட்ட பல்வேறு கதைகள். இது பார்த்திங்கனாலும் 1933 இருந்து 2024 வரையும் எழுதப்பட்ட கதைகள். டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ரைட்டர்ஸ் எழுதியிருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தங்க, இப்போ சுசமுத்திரம் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், ஜெயமோட ஸ்டைல் கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி வெவ்வேறு எழுத்தாளர்களை பிரமிளிலேருந்து, நாப்பிச்சமூர்த்தியிலேருந்து, ஜெயமோகன்லேருந்து ஒரு 25 எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் வந்து இதில் இருக்குது. ஸோ இப்போ இந்த குறவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க நம்ம எல்லார் கண்ணிலுமே பட்டிருப்பாங்க, எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஆனால் யாருமே அவங்களோட பழகிருக்க மாட்டாங்க, பெரும்பாலான மக்கள் அவங்களோட பழகிருக்க மாட்டாங்க, பெரும்பாலான தெரிஞ்சிருக்காது. ஸோ இலக்கியத்தோட ஒன் ஆஃப் the பர்பஸே வந்து என்ன அப்படின்னா, அது மாதிரி அதிகம் பேசப்படாத ஒரு விஷயத்தை பற்றி, நமக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி டக்குன்னு ஒரு தெளிவை கொடுக்கும். ஸோ அது அந்த வகையில் இந்த சிறுகதை வந்து ரொம்ப, சிறுகதை தொகுப்பு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் சில கதைகள் நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த தொகுப்பாக படித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அந்த புக்கை வாங்கினேன். இதை நீங்களும் வாங்கலாம்னு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதுக்கடுத்து இப்போ லேட்டஸ்ட்டாக எழுதப்பட்ட சிறுகதை தொகுப்பு ஒன்று. இது வந்துட்டு உமா கதிர் அப்படிங்கிற ரைட்டர் எழுதின மைலோ. அடுத்து நம்ம போனது விஷ்ணுபுரம் பப்ளிகேஷன்ஸ். அதில் உள்ள நிறையா புத்தகங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி வாச்சிருப்போம். அதை பற்றி நம்ம திரும்ப டீட்டெயிலாக ஒவ்வொரு தடவை பேசுவோம். இந்த தடவை வாங்கினது வந்து இந்த ஆசீர்வாதம் ஸ்டுடியோஸ் அப்படின்னு அஜிதன் எழுதின புத்தகம். இது வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு. ஆல்ரெடி வந்து மைத்ரி அல்கிசான்னு 2 நாவல் இருக்குது. அந்த நாவல் படிக்காட்டி நம்ம அதையும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கலாம். மறுபூமின்னு ஒரு சிறுகதை தொகுப்பு இருக்குது. இது வந்துட்டு ஆசீர்வாதம் ஸ்டுடியோஸ். இது நான் இப்போ வாங்கினேன். அவர் பார்த்துட்டு ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு இந்த புக்கை வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த சிறுகதைகளும் கண்டிப்பாக படிக்கலாம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். விஷ்ணுபுரம் பதிப்பகம், ஆசீர்வாதம் ஸ்டுடியோஸ். அடுத்து நம்ம போனது நீலம் பதிப்பகம். நீலம் பதிப்பகத்தில் போய் மணி பல்லவம் அப்படிங்கிற நாவல் வாங்கினேன். இந்த நாவல் வாசு முருகவேல் எழுதினது. வாசு முருகவேல் ரொம்ப கவனிக்கத்தக்க எழுத்தாளர். அவரோட பதிப்புகளை தொடர்ந்து நான் படிச்சுட்டே வர்றேன். இது அவரோட லேட்டஸ்ட்டு. இவர் வந்துட்டு ஒரு ஈழத்திலிருந்து வந்த ஒரு முக்கியமான எழுத்தாளர். சென்னையில் தான் இருக்கார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர். இதுவும் கண்டிப்பாக படிச்சுட்டு இதை பற்றி நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். பட் இதை மிஸ் பண்ணக்கூடாத ஒரு நாவல், சின்ன நாவல் தான், டக்குன்னு படிச்சிடலாம். அதுக்கடுத்து நமக்கு வந்து காலச்சுவடில் போயிட்டு இன்னொரு புக்கு வாங்கினேன். இது வந்துட்டு மெட்ராஸ் வணிகரின் சீன மனைவி, சீன மொழி கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே இது மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பு வந்து ஒரு 10 புக்கு வாங்கினா ஒரு 2 மொழிபெயர்ப்பு வந்துடும். இது ரொம்ப சின்ன புக்காக இருந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த புக்கை எடுத்தேன். பட் ரொம்ப டைம்ஸ் பண்ண முடியல, அதனால் போனோன்னு எடுத்துகிட்டு வந்த டைம் ப்ராப்ளம் இன்னொரு விசிட்டில் போயிட்டு வேறு புத்தகங்கள் பார்க்கலாம். இந்த 2 புத்தகமும் வந்துட்டு நமக்கு ரஷ்யன் கதைகள் எப்பயுமே பிடிக்கும். ஸோ இந்த 2 புத்தகங்களை வாங்கினேன். ஒன்று வந்துட்டு விளாமிடிர் நபக்கோ எழுதின மேகம் அரண்மனை ஏரின்னு ஒன்று, இன்னொன்று மூன்று காதல் கதைகள் இவான் துர்கனேவ். இந்த 2 புத்தகங்கள் வந்துட்டு தமிழ் வெளியில் பார்த்தேன். அதில் வந்து நிறைய ரஷ்யன் மொழிபெயர்ப்புகள் இருக்குது. இந்த மொழிபெயர்ப்புகள் குவாலிட்டி எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு நான் படிச்சுட்டு சொல்கிறேன். நமக்கு ரஷ்யன் லிட்ரேச்சர் ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, நான் சின்ன வயசில் ஏதாவது ஸ்கூல் படிக்கிற காலத்துலேயே என்கிட்ட அந்த காலத்து ஒரிஜினல் முன்னேற்ற பதிப்பகத்தோட புத்தகங்கள் சிலது இருந்துச்சு. இன்னும் கூட சில புத்தகங்கள் இருக்குது, நான் காமிக்கிறேன் பாருங்களேன். ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் இருக்க புத்தகங்கள். இது வந்து இந்த விலங்கியல்னு ஒரு புக் இருக்குது. ஸோ இதில் இதை பாருங்கள். ஸோ இதை பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரிஜினல் ரஷ்யன் புக்கு, உலகை உலுக்கிய 10 நாட்கள். இது பிரிண்ட்டு பார்த்திங்கனாலே தெரியும், முன்னேற்ற பதிப்பகம் மாஸ்கோ அப்படின்னு இருக்கும். சோவியத் நாட்டில் அச்சிடப்பட்டது அப்படின்னு இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம படிச்சிருக்கோம். இதில் எனக்கு நான் முன்னாடி இப்போ ரீசெண்டாக பேசும்போது கூட ஒரு புத்தகத்தை பற்றி சொன்னேன், பொழுதுபோக்கு பௌதிகம்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இது மாதிரி தான் இருக்கும். அது வந்து இது வந்து பிளாக் கலரில் அட்டை இருக்கும். அந்த புத்தகம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது ஒரு அறிவியல் புத்தகங்கிறத தாண்டி அதில் தான் அந்த ஹச்ஜி வெல்ஸோட கதைகள்லாம் நான் முதல்ல படித்தேன். எட்கர் ஆலன் கதைகள் அதெல்லாம் வந்து அதுக்குள்ளே லிங்க் பண்ணியிருப்பார். இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தக கண்காட்சியில் வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் இருக்குது. பட் இந்த குவாலிட்டியில் இல்லை, இப்போ புதுசாக வச்சுருக்க பிரிண்ட் குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. பட் அதே ஒரிஜினல் புக்கு தான். அதை புரட்டி பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த புத்தகங்கள் கிடச்சா வாங்க, 400 ரூபா தான் நினைக்கிறேன் அந்த புத்தகம். அந்த புக்கு வந்து உண்மையிலேயே இப்போ நீங்கள் அவுடேட்டடாக இருக்கும்னு நினைக்கலாம், கிடையாது. ஃபிசிக்ஸ் என்றைக்குமே அவுடேட்டட் கிடையாது. அதே சமயம் அதில் அவர் எழுதியிருக்க அந்த மொழிபெயர்ப்பு ஸ்டைலு, அதில் வந்து இந்த ஃபிக்ஷனை வந்து உள்ளே லிங்க் பண்ணியிருக்கிறது, அதெல்லாம் வந்து இன்றைக்குமே நல்லா இருக்குது. நான் அந்த சில ஃபோட்டோக்கள் அனுப்புகிறேன். இந்த நிரந்தர இயக்க எந்திரம் அப்படின்னு ஒரு இதை வச்சு அந்த காலத்தில் ரொம்ப ப்ளே பண்ணியிருக்காங்க. இப்போ யோசிச்சாலும் அது நல்லா இருக்குது. அதாவது ஒரு மிஷின் வந்துட்டு எந்த ஃபியூயலுமே இல்லாமல் அதுவே ஒன்று ஒன்று இது பண்ணி ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்போ உங்களுக்கு ஜென்ரேட்டரே தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை அப்படின்னு ஆயிரும்ல. இதில் வந்து நிறையா கண்டுபிடிப்புகள் இருந்திருக்கு. அதில் நிறையா வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இப்போ நம்ம ஆப்டிக்கல் இல்யூஷன் இதெல்லாம் இப்போ இந்த கம்ப்யூட்டர் வந்ததுக்கப்புறம் வாட்ஸ்அப் வந்ததுக்கப்புறம் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது அந்த காலத்துலேயே வந்து அது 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 என்னங்கிறத ரிலேட் பண்ணியிருப்பார். ஒரு கதை வந்திருக்கு. ஸோ இது மாதிரி வந்து ஹச்ஜி வெல்ஸோட கதை வரும், இது மாதிரி எட்கர் ஆலன் போட கதை வரும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம எப்படி வந்து ஒரு சயின்ஸையும் ஃபிக்ஷனையும் சேர்ந்து படிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல புத்தகம். அதையும் நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில். கடைசியாக போனது வந்துட்டு பிரகாஷ் அப்படின்னு ஒருத்தருக்கு போனேன். ஸோ நமக்கு ரெண்டு விதமான புக்ஸ் இருக்கும். ஒரு விதமான புக்ஸ் வந்து நம்ம அடிக்கடி ரெஃபர் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த புத்தகங்கள் இருக்குல்ல, நம்ம திங்கிங் ஃபாஸ்ட் அண்ட் ஸ்லோ இந்த புத்தகம் வந்து நம்ம கைக்கு பக்கத்துலேயே வச்சுருப்போம். ஏன்னா வந்து எனக்கு டேனியல் கேன்மேன் வந்து ஒரு நம்ம சிந்தனையை வடிவமைக்கிறதுல ஒரு முக்கியமான பர்சன். இந்த புத்தகத்தை நம்ம எத்தனை வருஷம் வேணாலும் படிக்கலாம். நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு படிக்கும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், இப்போ படிக்கும்போது ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அது மாதிரி திரும்ப திரும்ப படிக்கலாம். இது ஒரு செம புக்கு. இதை நம்ம கையில் வச்சுருக்கிறது ஒன்று. அதே மாதிரி இதுவும் வந்து ஸ்டோயிசம் ஃப்ரீயாகவே கிடைக்கும். நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலே இது எல்லாமே ஃப்ரீயில் அவைலபிள் தான். பட் இந்த அட்டை இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா கோல்டெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம அப்படி பின்னாடி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு. பட் என்ன ப்ராப்ளம்னா இது வந்து காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து இந்த புத்தகம் 400 ரூபாய், இது வந்து 900 ரூபாய். ஆக்சுவலாக இவ்வளவு இது இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். கொடுத்தா நம்ம வாங்கலாம். பட் இந்த காஸ்ட்டுக்கு இது வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கிறணும். இது சும்மா இது பார்த்தோன்னே பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இதில் பெரிய பெரிய லாஜிக் எதுவும் இல்லை. ஸோ இதுதான் இந்த விசிட்டோட புத்தக லிஸ்ட்டு. ஸோ இந்த இப்போ பேசின ஸ்டைல் ஓகேவா, இல்லை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணுமா, இல்லை ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை பற்றி இன்னும் டீட்டெயில் வேணுன்னா கூட சொல்லுங்கள், நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம இப்போ தொடர்ந்து பேசலாம். இன்னும் நம்ம போனதுலேயே இன்னும் சில புத்தகங்கள்லாம் கடல், உதம்பல், இது மாதிரி சில முக்கியமான புத்தகங்கள் இருக்குது. இதை பற்றி நம்ம இன்னொரு தனியாக இன்னொரு வீடியோ பண்ணலாம். ப்ராப்ளி இன்னொரு விசிட் கூட போகலாம், அதுவும் பேசலாம். மிக்க நன்றி. இன்னொரு தடவை சந்திப்போம்.